வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சிம்பிளான சின்ன வீடியோ தாங்க. அது வந்து நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேங்க. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து 3 நைட்டி வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அல்ட்ரேஷன் ஒர்க் மட்டும்தான். என்ன அல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஹைட் வந்து கூட இருக்குது. இப்போ மேலே இருக்கக்கூடிய நைட்டி தான் எனக்கு வந்து அளவு நைட்டி அவங்க கொடுத்துருக்காங்க. கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற நைட்டி. இதில் ஹைட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த ஹைட் வந்து ஃபுல்லாக இவ்வளோ தூரம் இருக்கிறத நம்ம அப்படியே வந்து மடக்கி அடித்தோம் அப்படின்னா நல்லா இருக்காது. அவங்க வந்து கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு தச்சிருங்க அப்படின்னு சொன்னதுனால நான் கீழே உள்ள அளவை வந்து மார்க் பண்ணிவிட்டு தச்சுக்கிட்டேன். கீழே வந்து இந்த அளவு நைட்டிலேருந்து கீழே வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கீழே ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த 2 இன்ச் எதுக்காக அப்படின்னா கீழே வந்து நம்ம மடக்கி அடிக்கும்போது நமக்கு இந்த ஹைட்டுக்கு வந்துடும், கரெக்டாயிரும். அதுக்காக தான் அந்த 2 இன்ச்சு. இப்போ கீழே உள்ளதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு வந்து ஹைட் வந்து இந்த அளவுக்கு நமக்கு சரியாக இருக்கும் அளவு நைட்டி கொடுத்த அளவில். இதே மாதிரி வந்து 2 நைட்டியுமே நான் வெட்டி எடுத்துக்கிட போகிறேன். இது வந்து சிம்பிளான வீடியோ தாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் தச்சு பழகிறவங்களுக்கு இது கூட தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கான வீடியோ தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you.